ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ தான் வந்து என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன vlogனு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் போல் தாங்க நான் vlog எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். யூஸ்வலாக வந்து ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் போல் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அவங்க ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ நான் அப்போ தான் வந்து பாப்பாவும் தம்பியும் வேனுக்கு ட்ராப் பண்ணிவிட்டு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். மோஸ்ட்லி வந்து ஃப்ரைடே லன்ச் வந்து நான் மதியம் தாங்க செய்வேன். அவர் வீட்டுக்கு வந்துடுவாங்களா, ஸோ ஆஃப்டர்நூன் போல் தான் செய்வேன். இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து புரட்டாசினால் வந்து நான்வெஜ் சைடே எதுன்னே தெரியாதுங்க. ஏன்னா ஃபுல்லாகவே வெஜிடேரியன்னால் எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்லன்னு ஏதோ ஒன்று செஞ்சிட்றது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து புரட்டாசி எப்படி பிடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோன்னா, என் கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து அப்பா அம்மா வீட்டில் நாங்கள்லாம் புரட்டாசி விரதம் அந்த மாதிரி இருக்கவே மாட்டோம். கொலு வைப்பாங்க பார்த்தீங்களா, நவராத்திரி கொலுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது அந்த டைமில் மட்டும்தான் நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோங்க. மற்றபடி எல்லா நாளுமே சாப்பிடுவோம். இப்போ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து புரட்டாசி பிடிக்க ஆரம்பித்தாங்க. எங்களுக்கு கல்யாணம் ஆனதே வந்து ஆவணி மாதம் தாங்க. கரெக்டாக 15 நாளுக்கு அப்புறம் வந்து புரட்டாசி ஆரம்பிச்சிருச்சு. எனக்கே வந்து அது ரொம்ப புதுசாக இருந்துச்சு. என்னது 1 மந்த்து சாப்பிடக்கூடாதா அப்படின்னு. ஆமாம், எங்கள் வீட்டில் வந்து இது ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஃபஸ்ட் டைம் வந்து ஃபாலோ பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்படியே பழகிடுச்சுங்க. ஹஸ்பண்ட் சைடுமே வந்து அவங்க புரட்டாசி வந்து அவ்வளோக்கா பிடிக்காம தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வருஷம் வருஷம் திருப்பதி போகிறதுனால ஸோ அவங்களுமே வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டெய்லியுமே வந்து ஏதாச்சும் நான்வெஜ் சாப்பிட்டு தாங்க இருப்போம். ஆனால் இந்த சாப்பிடக்கூடாதுன்னு இந்த ஒரு மாதம் 20 நாள் இந்த மாதிரியெல்லாம் இருப்போம் பார்த்தீங்களா, அந்த நாள் வந்து போகவே போகாதுங்க. இன்னும் இவ்வளோ நாள் இருக்கா, இவ்வளோ நாள் இருக்கான்னு தான் தோணும். அந்த மாதிரி தாங்க இந்த வருஷமும் போயிட்டுருக்கு. ஸோ எப்படியோ வந்து விரதம் இருந்து முடிக்கிற காட்சி. ஏன்னா இந்த வாரம் ஃப்ரைடேவோட முடியுது புரட்டாசி. ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்கன்னு தாங்க நினைக்கிறேன். அப்புறம் ஒரு டைம் வந்து ஒரு வருஷம் புரட்டாசி முடிய போது நாங்கள் என்ன பண்ணோம், அந்த லாஸ்ட்டு நாள் கரெக்டாக வந்து நாங்கள் சிக்கன் தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தோம். எனக்கு வந்து இந்த பஃபலோ விங்ஸுங்கிறது ரொம்ப பிடிக்குங்களா. ஸோ என்ன பண்ணோம், ஆர்டர் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வெளியவே வச்சிட்டோங்க. ஸோ 12 o'clock அப்புறம் தான் வந்து நானும் ஹஸ்பண்ட் மட்டும்தான் அப்போ இருக்கோம். கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து நாங்கள் 12 o'clock அப்புறம் அது சாப்பிட்டோங்க. அதெல்லாம் மறக்கவே முடியாது. ஏன்னா அது வந்து கோவிட் டைமுன்னு நினைக்கிறேன். ஸோ மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ஆன்லைனில் தானேங்க ஆர்டர் பண்ணுவோம். நாங்களுமே வந்து அந்த மாதிரி தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து நாங்கள் காமெடி பண்ணிட்டு தாங்க இருப்போம் நாங்கள் 2 பேரும்.
அதுக்கப்புறம் வந்து நான் சஷ்டி விரதம் வந்து எப்படி இருக்க ஸ்டார்ட் பண்ணேன்னா, என் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து அத்தை கூட பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி சஷ்டி, அமாவாசை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி திங்கக்கிழமையெல்லாம் வந்து நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிடுவோமா. ஸோ அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அத்தை வந்து சஷ்டி விரதத்தை பற்றி சொன்னாங்க. நான் இந்த மாதிரி சஷ்டி விரதம்லாம் இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்களா. ஸோ நானுமே வந்து சரி ஃபாலோ பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தாங்க நினச்சேன். ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி வியாழக்கிழமை விரதம் இருக்கிறது, திங்கக்கிழமை சாப்பிடாம இருக்கிறது, அப்புறம் சஷ்டி விரதம் அந்த மாதிரியெல்லாம் வந்து எனக்கு எதுவுமே தெரியாது. ஸோ மேரேஜுக்கு அப்புறம் தான் வந்து அத்தை இந்த மாதிரியெல்லாம் வந்து ஃபாஸ்டிங் இருப்பேன்னு சொல்லியிருந்தாங்களா. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நானும் இங்கே வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி திங்கக்கிழமை எல்லாம் சாமி கும்பிட்டு தான் சாப்பிடுவேன். எப்பவுமே வந்து அப்படி தான், இப்போ வரைக்குமே அப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து சஷ்டி விரதம் பிடிக்கிறது வந்து எப்படின்னா, நான் வந்து காலையில் வந்து எதுவுமே சாப்பிடாம இருந்தேங்க. ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்குவேன். மதியம் லஞ்சுக்கு வந்து ஏதோ ஒன்று செய்வேங்க. இந்த மாதிரி காரக்குழம்பு அந்த மாதிரி தான் செய்வேனுங்களா. எனக்கு அப்போ வந்து ப்ராப்பரான விரத முறை எப்படி சாப்பாடு எடுத்துக்கணும் அந்த மாதிரி எதுவுமே தெரியாதுங்க. நான் சாப்பிடாம இருந்து சாமி கும்பிட்டு அப்புறம் சாப்பிடுவோம். இந்த மாதிரி தான் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு டைம் வந்து அத்தை கிட்ட பேசும்போது அது கரெக்டாக அந்த சஷ்டி நாளுங்களா. ஸோ அத்தை கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சேன், சாப்பாடு செஞ்சேன்னு சொல்லும் போது அன்னைக்கு வந்து காளான் குழம்பு தாங்க செஞ்சுருந்தேன். எனக்கு இன்னுமே நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ தான் அத்தை என்ன சொன்னாங்கன்னா, எப்பவுமே வந்து பருப்பு குழம்பு தான் செய்யணும் விரத சாப்பாடுங்கிறப்ப, அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு காய்கறி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ தான் வந்து எனக்கே தெரியும் இந்த மாதிரி தான் வந்து சாப்பாடே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதிலிருந்து வந்து நான் கரெக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒரு 4-5 மாதம் வந்து என்ன பண்ணேன்னா, காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் எதுவுமே சாப்பிட்லைங்க, பச்சை தண்ணி கூட குடிக்கலை. ஸோ அந்த மாதிரி வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். ஈவினிங் போல் தான் வந்து நான் சாப்பாடு எடுத்துக்குவேன். அந்த மாதிரி தான் நானும் என் ஹஸ்பண்டும் வந்து ஒரு 4-5 மாதம் ஃபாலோ பண்ணேங்க. அப்புறம் ஈவன் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கூடவே வந்து நான் விரதம் இருந்துட்டு தான் இருந்தேன். சஷ்டி விரதம் காலையில் வந்து ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்குவேன், அப்புறம் மதியம் வந்து சாப்பாடு எடுத்துக்குவேன். அந்த மாதிரி தாங்க நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் ஒரு டைம் வந்து குழந்தையெல்லாம் பிறந்து நான் இந்தியா எடுத்துகிட்டு போகும்போது கரெக்டாக வந்து கந்த சஷ்டின்னு ஒன்று வந்துச்சுங்க. எனக்கு வந்து உண்மையாக சொன்னால் கந்த சஷ்டி விரதம் எப்படின்னு எனக்கு தெரியாது, அந்த மாதிரி ஒன்று இருக்கிறதும் தெரியாதுங்க. அங்கே போனதுக்கப்புறம் கந்த சஷ்டி விரதம் வந்ததுனால ஹஸ்பண்ட் வந்து அந்த 7 நாளுமே வந்து முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவர் வந்து ப்ராப்பராக விரதம் இருந்து சாமி போய் கும்பிட்டுட்டு வந்து தான் சாப்பிடுவாங்க. அப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சுது. ஸோ அதிலிருந்து இப்போ ஒரு 3-4 இயர்ஸாக தான் வந்து நாங்கள் கந்த சஷ்டி விரதம் வந்து இருக்கோம். நான் வந்து எப்படின்னா, நானும் அவரும் வந்து இப்போதைக்கு வந்து அந்த 7 நாளுமே வந்து காலையில் ஃப்ரூட்ஸ் எடுத்துட்டு நான்வெஜ் எதுவுமே சாப்பிடாம அப்படிதாங்க நாங்கள் இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்கள் வந்து எந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு நெக்ஸ்ட் டே எடுத்ததுன்னு நினைக்கிறேங்க. பார்க்குக்கு தான் போயிருந்தோம் குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு. ஃப்ரெண்டு ஃபேமிலியும் அப்போ வந்திருந்தாங்க. இது வந்து ஈவினிங் ஒரு 6 o'clock இருக்குங்க. வெயில் பாருங்கள் எப்படி அடிக்குதுன்னு, செம க்ரௌடாக இருந்துச்சு அன்னைக்கு வீக்கெண்ட்னால. இந்த park வந்து ஃபஸ்ட் டைம் போகிறோம், மெமோரியல் பார்க்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த park சைடு போனீங்கன்னா அப்படியே சிட்டிலேருந்து அப்படியே வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா சுற்றியுமே வந்து மரமாக தான் இருக்கும், ரொம்ப அவுட்டரில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எங்கள் வீட்டில் இருந்து இந்த park வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஆகுங்க போகிறதுக்கு. ஏன்னா வீக்கெண்ட் ஆனாலே வந்து பசங்க எங்கேயாச்சும் வெளியே போகணுன்னு அடம் பிடிச்சிட்றாங்க. ஏன்னா வீக் டேஸ் ஃபுல்லாகவே வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க, அவரும் ஆஃபீஸ் போயிட்டு லேட்டாக தான் வர்றாங்களா. ஸோ எங்கேயுமே போகிறதில்ல. அதனால் வந்து சரி வீக்கெண்ட் அப்போ கூட்டிகிட்டு போகலான்னு தான் சொல்லியிருந்தோம். கரெக்டாக ஞாபகம் வச்சு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் போனக்கப்புறம் தான் வந்து ஃப்ரெண்டு ஃபேமிலியுமே வந்தாங்க. ஸோ எல்லாருமே விளையாண்டுருந்தாங்க கொஞ்ச நேரம். நல்லாவும் இருந்துச்சுங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் பார்க்குக்கு வரோங்களா, ஸோ சூப்பராகவும் இருந்துச்சு. இங்கே வந்து கிட்ஸு நிறைய விளையாண்டுருந்தாங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த இடத்துல வந்து ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்டாங்கன்னா பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க park. ஸோ நான், தம்பி, பாப்பா அவங்க 2 பேரும் வந்து ஸ்ட்ராலரில் உட்கார வச்சு நான் பாட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன். அப்போ வந்து அவங்க ஸ்கூலுக்கு போகலைங்க. அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு 1.5லேருந்து 2 வயசு தான் இருக்கும். ஸோ காலையிலே எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிடுங்களா. ஸோ வந்து ஒரு 11 o'clock போல் கூட்டிகிட்டு போனேன்னா ஒரு மதியத்துக்கு மேலே வரைக்கும் நல்லா விளையாண்டு வருவாங்க. வீட்டுக்கு போகலாம் அவங்களா சொல்லும் போது தான் வந்து நான் கூட்டிகிட்டு வருவேங்க. ஏன்னா ரொம்ப அமைதியாகவும் இருக்கும், ஃப்ரீயாகவும் விளையாண்டுருப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து ஒரு டைம் கூட்டிகிட்டு போகும்போது என்ன பண்ணேன், எப்பவுமே நான் பார்க்குக்கு போனால் அவங்களுக்கு ஸ்நாக்ஸு, வாட்டர் பாட்டில் எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுவேன். குழந்தைங்க அங்கே கொஞ்சம் விளையாண்டுருந்தாங்களா அமெரிக்கன்ஸ் கிட்ஸு. நான் பசங்க வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது நான் என்ன பண்ணேன், அவங்களுக்கு வந்து நம்ம ஊர் ஸ்நாக்ஸ் எல்லாம் பிடிக்காது இல்லைங்க. நான் என்ன பண்ணேன், நட்ஸ் தாங்க கொடுத்தேன். I think அது கேஷ்யூஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த பாப்பா பார்த்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் கொடுத்தேன். நம்ம ஊர்லலாம் என்ன பண்ணுவோம், ஷேர் பண்ணி சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். பசங்க ஏதாவது வச்சுருந்தாலும் கொடுத்து சாப்பிடுவாங்க. நானுமே வந்து அந்த குழந்தைக்கு கொடுத்தேன். ஆனால் அது ஃபஸ்ட்டு என்ன சொல்லுச்சு, வேணாம் தான் சொல்லுச்சு. அதுக்கப்புறம் நான் கொடுத்த உடனே வாங்கிடுச்சுங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, அவங்க மம்மி கிட்ட போய் சொன்னாங்க போல இருக்கு. அவங்க மம்மி இருந்துட்டு சரி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வாங்கிட்டு போயிட்டு அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து வெளியே யார் கொடுத்தாலும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, நீ எதுக்கு வாங்கின அப்படின்னு கேட்டாங்க. நம்ம வீட்லயுமே வந்து நம்ம அப்படிதான் சொல்லுவோம். ஏன்னா ஏதாவது வாங்கினாங்கன்னா யாராவது கொடுத்தா எதுவும் வேணான்னு சொல்லணும், இல்லைன்னா அம்மா கிட்ட கேட்டுட்டு தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரிதான் அந்த பொண்ணும் பண்ணுச்சுங்க. ஆனா அது இன்னொரு படிக்கு மேல என்ன பண்ணுச்சுன்னா, அவங்க அம்மா இருந்துட்டு சரி வாங்கிட்டு வந்துட்ட சாப்பிடு அப்படின்னு தான் சொல்லுச்சுங்க.
ஆனால் அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, என்கிட்ட ரிட்டன் கொடுத்துட்டே போயிடுச்சு. I don't want this aunty அப்படின்னு சொல்லிட்டு. நான் பரவாயில்ல சாப்பிடு அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் அந்த குழந்தை வந்து ரிட்டன் கொடுத்துட்டு போயிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்ததுங்க அப்படின்னு சொல்லும்போது என் வீட்டுக்காரர் என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கக்கூடாது, ஏன்னா அதனால வந்து அவங்களுக்கு ஏதாவது அலர்ஜி வரலாம். நான் வந்துட்டு எங்க அவங்க சாப்பிட்ற நட்ஸ் தானுங்க, அது கொடுத்தா என்ன அப்படின்னு கேட்கும்போது, அப்படி இல்லை, ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து ஒவ்வொன்றும் அலர்ஜி இருக்கலாம், அப்புறம் நாம கொடுத்து ஏதாவது அலர்ஜி ஆயிடுச்சுன்னா பிரச்சனை ஆயிரும். அதனால வந்து வெளியே போனால் யாருக்கும் எதுவுமே கொடுக்கக்கூடாது, நம்ம கிட்ஸுக்கு கொடுக்குறோமா அவ்வளோதான். இங்கே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்று செட் ஆகும், ஒவ்வொன்று செட் ஆகாம கூட போகும். ஏன்னா நட்ஸ் வந்து காமன் தான், ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து அது அலர்ஜி கூட வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுலேருந்து தாங்க எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா அதுதான் ஃபர்ஸ்ட் இன்சிடெண்ட் எனக்கு நடந்தது. ஏன்னா இது நாள் வரைக்குமே வந்து அந்த மாதிரி நான் யாருக்கும் கொடுத்ததும் இல்லை. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் பார்க்கில் நல்லா விளையாண்டுட்டு போய் கடைசியாக வந்து ஐஸ்கிரீம் பார்லர் போய் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து தான் கூட்டிகிட்டே வந்தோங்க. வர்ற வழியில் வந்து செம டிராஃபிக்கு, ஏதோ லைட்டாக ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு போல இருக்குது. அவ்வளோதாங்க, இந்த vlog இதோட முடிஞ்சுது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லாங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.